ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த திவ்யதேசம் Thiruindaloor அப்படின்ற திவ்யதேசம். இந்த பெருமாள் மயிலாடுதுறை மாயாவரத்தில் சேவை சாதிக்கின்றார். இந்த க்ஷேத்திரத்துக்கு சுகந்தவனம், இந்து க்ஷேத்திரம் அப்படின்னு நிறைய பல பல பெயர்கள் இருக்கின்றது. பெருமாளுக்கு பரிமள ரங்கநாத பெருமாள் சங்க சக்கரங்களோட சேவை சாதிப்பார் பெருமாள். இந்த சயனத்துக்கு வீர சயனம் அப்படின்ற பெயர். ஏனென்றால் சங்க சக்கரத்தோட சயனத்து கொண்டு இருக்கின்றார் அல்லவா, அதனால வீர சயனம் அப்படின்ற பெயர். நம்ம ஸ்ரீரங்கத்துக்கெல்லாம் போனா கர்ப்பகிரகத்தோட ஓப்பனிங் சின்னதா இருக்கும். இங்க இருந்து இப்படி எட்டி எட்டி அவரோட திருமுகம் திரு திருவடியை இப்படி பார்க்கணும். ஆனால் இந்த பெருமாள் ரொம்ப பெருசா இருப்பார். அவரோட சைஸ் மாதிரியே தான் இந்த ஓப்பனிங்கும் இருக்கும், துவாரமும் அதே சைஸ்ல தான் இருக்கும். ஸோ ஈஸியா பெருமாளை நாம் சேவிக்க முடியும் இந்த க்ஷேத்திரத்தில். இந்த க்ஷேத்திரத்தின் ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு பார்த்தால், மது கைட்டபர்கள் அப்படின்னு இரண்டு ராட்சசர்கள் இருந்தார்களாம். அவ வந்து வேதங்களை திருடின்னு போயிட்டாளாம். அவ இந்த வேதங்களை தொட்டதுனால இந்த வேதங்களுக்கு துர்நாற்றம் வந்து விட்டதாம். பெருமாள் இந்த வேதங்களை காப்பாதும் காப்பாத்தும் போது வேதங்கள் பெருமாள் கிட்ட கேட்கிறாள் கேட்கறதா, பெருமாளே எங்களுக்கு துர்நாற்றம் வந்துருது, அதனால நீங்க தான் எனக்கு பரிமளம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லச்சு. பரிமள ரங்கநாதராக வந்து இந்த வேதங்களுக்கு பரிமளம் பரிமளத்தை கொடுத்தாரா, சுகந்தத்தை கொடுத்தாரா. அதனால அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் பரிமள ரங்கநாதருடைய க்ஷேத்திரம். தாயார் பரிமள ரங்கநாயகி தாயார் அப்படின்ற பெயர். சந்திரனுடைய சாபத்தை முழுவாக போக்கின க்ஷேத்திரம் Thiruindaloor. இந்து க்ஷேத்திரம் அப்படின்னு வருதுல, இந்து என்றால் சந்திரன், அதனால இந்து க்ஷேத்திரம் அப்படின்ற பெயர். இந்த க்ஷேத்திரத்துக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் ஒரு சம்பந்தம் உள்ளதாம். திருமங்கை ஆழ்வார் இந்த கோயிலுடைய நடையை சாத்தும் போது பன்னெண்டு மணிக்கு வந்துட்டாராம். அப்பொழுது பெருமாளுடைய சன்னதியை மூடிட்டாராம். இவரை பாடாம நன்னாயிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அப்பொழுது பெருமாள் வந்து எழுந்து துவாரங்கள்லாம் ஓபன் பண்ணி, வாரும் திருமங்கை ஆழ்வாரே என்னை பற்றி பாடுங்கோ அப்படின்னு சொன்ன சொல்ல திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளின் அழகை பார்த்து மயங்கி இந்த பெருமாளை பாடி பற்றி பாடுகின்றார் பாசுரத்தில். அப்படிதான் அவர் நூத்தி எட்டு கணக்குள்ள வந்தார். சோ அப்பேற்பட்ட பெருமாள், பேர்பட்ட க்ஷேத்திரத்துக்கு நாம் போய் சேவிக்க வேண்டும். நமஸ்காரம்.